Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் 115வது அதிகாரம் 15வது வசனம். Psalm chapter 115 verse 15. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். Blessed are you by the Lord who made heaven and earth. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எனக்கு எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லை, அநேக காரியங்கள்ல ஆசீர்வாதங்கள் தடைப்பட்டு போயிருக்குது, ஏன் தேவன் என்னுடைய வாழ்க்கையில மட்டும் இவ்வளோ காரியங்களை அனுமதிக்கிறாங்க, ஏன் என்னுடைய வாழ்க்கையை மட்டும் ஆசீர்வதிக்க மாட்டிக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க அநேக கேள்விகளோட இருக்கிறீங்களா? வேதவசனம் சொல்கிறது, வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லமை உள்ள தேவனால நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். உங்களுக்கு எந்த ஒரு வியாதியும் இல்லாதபடி தேவன் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். உங்களுடைய தேவைகளை சந்தித்திருக்கிறார். உங்களுக்கு எல்லா காரியத்திலையும் ஒரு பாதுகாப்பு கொடுத்திருக்கிறார். அவர் உங்களோட கூட இருக்கிறார், உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. அநேக நாட்கள் நம்ம ஒரு சில காரியங்களை விரும்பி நம்ம கேட்கிறோம், அது கிடைக்கலன்னு எனக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கல, எனக்கு ஆசீர்வாதமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம சோர்ந்து போகிறோம். அப்படிதானே? நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில அப்படி சோர்ந்து போயிருக்கிறீங்களா? சிலர் நீங்க பார்த்தீங்கன்னா, நான் கேட்கிற இந்த காரியத்தை தேவன் எனக்கு தரமாட்டிக்கிறாங்க, கர்த்தர் தரமாட்டிக்கிறாங்கன்னு சொல்லி அவங்க முறுமுறுத்து கொண்டே இருப்பாங்க. வேத வசனம் சொல்கிறது, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீங்க ரட்சிக்கப்பட்டவர்களாக நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலையை கொடுத்திருக்கிறார். அவருடைய பிள்ளைகளாக நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. இந்த உலகத்தையே படைத்தது யார்? கர்த்தர் தான். அப்படிதானே? அப்போ அவருடைய பிள்ளைங்க நம்ம அப்படின்னா நமக்கும் எல்லா காரியங்களையும் தேவன் நமக்காக படைத்து வைத்திருக்கிறார் என்று அர்த்தம். அப்போ நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நமக்கு எப்போ என்னென்ன காரியங்கள் தேவைப்படுகின்றது என்று கர்த்தர் அறிந்திருந்து அதை அந்த தேவைப்படுகின்ற நேரத்துல நமக்கு கொடுத்து அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள தேவன் உதவி செய்கிறார். அப்போ நீங்க புரிந்து கொள்ளணும், நம்ம எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நம்ம எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி, கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று நீங்க உணர்ந்து கொண்டு தேவனை நீங்க துதிங்க, அவரை உயர்த்துங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்கி போடுவார். உங்களோட கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். நாம் எல்லார் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே இயேசுவே, பிள்ளைங்களை நீங்க ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறீங்க. நீங்க தகப்பனே சப்ப கூட இருந்து வழி நடத்துங்க, தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. நீங்க கூட இருந்து தகப்பனை பாதுகாத்து வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இனி நீங்க சோர்ந்து போகக்கூடாது. விசுவாசத்தோட இருங்க. கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். God bless you. Have a blessed day.